தரம் 5 நிலமும் வானமும் என்ற கருப்பொருளில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, புல் வளர்க்கப்பட்டிருக்கிற பிரதேசத்திலையும் புல் இல்லாத பிரதேசத்திலையும் மழை பெய்கின்ற போது எவ்வாறான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகின்றோம். பாருங்க பிள்ளைகள், இதில் நாங்கள் கழித்தொதுக்கப்பட்ட 2 பிளாஸ்டிக் போத்தல்களை பயன்படுத்தி இருக்கின்றோம். இந்த பிளாஸ்டிக் போத்தல்களை சம அளவில் வெட்டி எடுத்து, படத்தில் காட்டப்பட்டிருக்க மாதிரி வெட்டி எடுத்து அதில் மண்ணிடப்பட்டு, ரெண்டுலேயும் சம அளவான மண்ணிடப்பட்டு அதுக்கு மேலே புல் வளர்க்கப்பட்டு அந்த புல் வளர்ந்த பின்னர் மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடு. அப்போ இதில் பார்த்துக்கொள்ளுங்கோ, இந்த ரெண்டு பாத்திரத்திலையும் இருந்து வடிகின்ற நீரின் அளவை வச்சு கொண்டு தான் நாங்கள் இந்த பரிசோதனையை செய்து பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, ரெண்டு பாத்திரத்திலையும் சம அளவாக நீர் ஊற்றப்படுகின்றது. மண் மாத்திரம் இடப்பட்டிருக்கிற இந்த பிளாஸ்டிக் போத்தலில் நீரை ஊற்றும் போது பாருங்க பிள்ளைகள், அந்த நீர் வந்து கொண்டு எவ்வளவு வேகமாக கீழே இருக்கிற பாத்திரத்தை வந்து சேருதுன்றதையும், அதே நேரத்தில் அதில் வர்ற நீரில் மணல் எவ்வளவுத்துக்கு அதிகமாக கழுவி கொண்டு வரப்படுதுன்றதை அந்த நீரின் நிறத்தை வச்சு கொண்டு நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ரெண்டாவதாக நீர் ஊற்றுகின்ற பாத்திரத்தில் பாருங்க, புல் வளர்ந்திருக்கிறதால அங்கே நீர் மெது மெதுவாகத்தான் பாத்திரத்துக்குள்ள வருகுது. அது மாத்திரம் இல்லாமலுக்கு அந்த நீர் தெளிந்த நீராகவும் இருக்குது. அதே மாதிரி அடுத்த பரிசோதனையை பாருங்கோ. இந்த பரிசோதனையில் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னால், சாதாரண நிலத்தில் ஒரு பகுதியை புல்லை நீக்கி போட்டும் ஒரு பகுதி புல்லுள்ள பகுதியிலையும் நாங்கள் ஒரே அளவாக நீரை ஊற்றுறோம். அப்போ நீரை ஊற்றக்குள்ள அந்த நீர் எவ்வளவு வேகமாக அந்த போத்தலை சென்றடையுதுன்றதை பாருங்க. அது ஒரு ஊடு காட்டுற போத்தலாக இருக்கிறதுனால நாங்கள் இந்த ரெண்டு போத்தல்களையும் ஒண்டா எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு அதில் வித்தியாசம் தெரியும். இதில் இந்த புல் அகற்றப்பட்ட பிரதேசத்தில் இருந்து எடுக்கப்பட்ட பாத்திரத்தையும் பாருங்கோ, புல் உள்ள பிரதேசத்தில் இருந்து எடுக்கப்பட்ட பாத்திரத்தையும் பாருங்கோ. புல் அகற்றப்பட்ட பிரதேசத்தில் இருந்து எடுத்த அந்த போத்தலில் கிடைக்கிற நீர் வந்து கொண்டு எவ்வளவு கடும் நிறமாக காணப்படுதுன்றது உங்களுக்கு சாதாரணமாக பார்க்க முடியும். அதாவது அதில் அதிகளவில் மண் கலந்திருக்குது. அதே மாதிரி மற்ற புல் வளர்ந்துள்ள இடத்துல இருந்து எடுத்த பாத்திரத்தில் நிறம் கடுமை இல்லாமலுக்கு சாதாரணமாக இருக்குது. இதற்கு காரணம் வந்து கொண்டு புல் இல்லாத இடத்துல இருந்து மண் அதிகளவில் கழுவி செல்லப்படுகிறது. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் இதில் இருந்து விளங்கும், மூடுபடை உள்ள இடத்துல மண் அதிகளவில் கழுவி செல்லப்பட மாட்டாது, அந்த மழை நீர் நிலத்தடி நீராக போய் சென்றடையும். ஆனால் புல்லில்லாத இடத்துல மழை நீர் விழுகின்ற போது அந்த நீர் மண்ணரிப்பை ஏற்படுத்துகின்றதே தவிர அது நிலத்தடி நீராக சென்றடைவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக காணப்படுகின்றன. அப்போ இந்த செயற்பாட்டில் இருந்து ஒரு முடிவுக்கு வருவீங்கள், நாங்கள் மண்ணரிப்பை தடுப்பதற்காக புல் வளர்த்தல், தாவரங்களை நடுதல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட முடியும்.